ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் எப்போ நடக்க போகிறது, எப்படி நடக்க போகிறது, எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு போக போகிறது, எனக்கு என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னு பல பேருக்கு ஆவலோடு நீங்கள் காத்துன்னு இருக்கீங்க. இப்போது செவ்வாய் மிதுன ராசியில் இருக்கார். வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 2025 வருடம் ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி அன்று செவ்வாய் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு தன்னுடைய நீச்சஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த நீச்சஸ்தானத்துக்கு போகிறதுனால சில பல சங்கடங்கள், ஆரோக்கிய சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பல நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு, அதாவது சண்டை சச்சரவுகள்லாம் அமைதியாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். ஸோ அதனால் பல பேர்த்துக்குள்ளார ஒத்துமைத்தன்மை ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நெருப்பு சார்ந்த வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இதுவரை இருந்து வந்த ரிஸ்கெல்லாம் குறையும். ஸோ ஓரளவுக்கு நல்ல பலன்களாக தான் இருக்குது. பட் இருந்தாலுமே நம்ம தனிப்பட்ட ராசிக்கும் பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய் பெயர்ச்சியினால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் வரப்போகிறதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த செவ்வாய்க்கு என்ன இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கேட்டேன்னா, செவ்வாய் வந்து பூமிக்காரகன்னு பேர், பௌமன்னு பேர். பூமிக்கு வந்து பௌ அப்படின்ட்டு ஒரு பேர் உண்டு. இந்த பூமிக்காரகன் ஆகிய செவ்வாய் உங்களுக்கு சகோதர காரணங்களும் கூட. குறிப்பாக உங்களுக்கும் உங்கள் அண்ணனுக்கும் உங்களுக்கும் உங்கள் தம்பிக்கும் உங்களுக்கும் உங்கள் பங்காளிகளுக்குள்ளும் சண்டை வருதுன்னா இந்த செவ்வாய் தான் காரணம். ஸோ இப்போ செவ்வாய் நீச்சஸ்தானத்துக்கு போகிறதுனால உங்கள் பங்காளி சண்டையில் ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இத்தனை நாளாக பங்காளி சண்டையினால் சொத்து இழந்து ஆரோக்கியம் இழந்து சங்கடப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இப்பொழுது ஒரு விமோச்சனம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை. பல பேர்த்துக்கு இந்த செவ்வாய் நீச்சமாக இருந்தாருன்னா ஜாதகத்தில் ஆரோக்கியத்தில் குறிப்பாக நரம்பு சார்ந்த பிரச்சனைகளும் ரத்தம் சார்ந்த பிரச்சனைகளும் வரக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ அதனால் இந்த செவ்வாய் நமக்கு முக்கியமான பங்காற்றக்கூடிய வகையில் இருக்கார். நிலத்துக்கு அதிபதி இந்த செவ்வாய். அதனால் நிலம் நமக்கு அமையணும், சொந்த வீடு அமையணும்னா செவ்வாய் வந்து நல்ல இடத்துல இருந்தால் மட்டும்தான் சொந்த வீடு அமையும். அப்படிப்பட்ட செவ்வாய்க்கு இப்போ கோச்சார் ரீதியாக பெயர்ச்சி வரப்போகிறது. மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு தன்னுடைய நீச்சஸ்தானத்துக்கு போக போகிறாரு. இதனால் உங்கள் ராசிக்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்க போகிறோம். கும்பராசி நண்பர்களுக்கான செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் 3 10 கூடிய அதிபதி செவ்வாய். இந்த 3 10 கூடிய அதிபதி செவ்வாய் நீச்சமடைவதன் மூலமாக மூன்றாம் வீட்டு அதிபதி நீச்சமடைகிறதுனால வெற்றி வருவதில் தாமதம் ஏற்படும். உங்களுக்கு நிரந்தர வெற்றி கிடைக்காது, டெம்பரவரி வெற்றி. அதாவது டெம்பரவரி வெற்றினா நீங்கள் ஒரு வழக்கு நடக்குதுன்னா உங்களுக்கு தீர்ப்பு சாதகமாக வந்துடும்.
செஷன்ஸ் கோர்ட்டில், அது வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் போகும்போது அது வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்காது, பாதகமாகவும் இருக்காது. ஹைகோர்ட்டுக்கு போகும்போது உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனால் அது உங்களுக்கு எதிராக தீர்ப்புகளை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ இது வந்து டெம்பரவரி வெற்றியாக தான் இருக்கும், சிறு வெற்றியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. இளைய சகோதர சகோதரிகளின் வீழ்ச்சியை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை, அவங்களுடைய வீழ்ச்சிங்கிறது வந்து வேலை இழப்பு, குடும்பத்தில் பிரச்சனை, அவங்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனை, அவங்களுடைய கணவன் மனைவி, தம்பியும் தம்பி மனைவியும் சண்டை போட்டுக்கிறதுக்கு, இல்லை தங்கையும் தங்க கணவரும் சண்டை போட்டுக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் வருது. இதில் 9ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல உச்சமாக இருக்கிறதுனால, அதாவது பாக்யாதிபதி உச்சமாக இருக்கிறது விசேஷம். ஆனால் 10ஆம் வீட்டு அதிபதி நீச்சமாக போகிறதுனால வருமானத்திற்கு குறைவு இருக்காது. ஆனால் சிலருக்கு வேலை இழப்பு, தொழில் இழப்பு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை, அதாவது வேலை சார்ந்த விஷயங்களில் தவறுகள் செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால உங்கள் பேரில் சந்தேக கண் கொண்டு பார்த்து உங்களை வேலையிலிருந்து தடுமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் உங்கள் மேலதிகாரிகள் செயல்படுவார்கள். உங்களுக்கு வீண் செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு, எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு. குறிப்பாக நீங்கள் வந்து வழக்கு ஏதாவது இருந்ததுன்னா ஏற்கனவே ஒரு வழக்குலேருந்து விடுதலை பண்ணியிருப்பாங்க, இப்போ மறுபடியும் ஒரு வழக்கு வருது அப்படின்னா அந்த வழக்கில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் ஜூன் மாதம் வரைக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துல செவ்வாய் நீச்சம் அடைவதன் மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் வருவதில் தாமதம் ஏற்படும் அல்லது வெற்றி வராமையே போகலாம். அதனால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி வருவதில் இழுபறி நிலைமை ஏற்படும். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களில் மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் எந்த பாதிப்பும் இல்லை, வருமான பாதிப்பு இருக்காது, ஆரோக்கிய பாதிப்பு இருக்காது. ஆனால் இந்த 6ஆம் இடத்துக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகி மே 14ஆம் தேதிக்கு மேலே குரு 5ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகும் பொழுது வியாபாரம் செழிப்படையும். ஆனால் கடன் பிரச்சனைகள் மீண்டும் தலைதூக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஸோ உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் மே 14க்கு மேலே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இதில் பத்தாவதுக்கு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு சனி பெயர்ச்சியாகி 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால கடந்த கால பிரச்சனைகள், உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் மீண்டும் தலைதூக்கும். இது கடன் பிரச்சனையாகட்டும், கடன் பிரச்சனையினால ஆரோக்கிய பிரச்சனை, இல்லாட்டி எதிரிகளால் ஆரோக்கிய பிரச்சனை. ஒருத்த எதிரிலே நின்றுட்டு உங்களை பார்த்து முறைச்சுட்டே இருக்கான்னா உங்களுக்கு பயம் இருந்துகிட்டே இருக்கும். இவன் என்ன பண்ணுவானோ, என்ன பண்ணுவானோ, என்ன பண்ணுவானோ. ரவுடி ஒருத்த கையில் கத்தி வச்சுட்டு இருக்கான், உங்களை பார்த்து குத்திடுவேன்னு மிரட்டுறான். சுற்றி யாரும் உங்களை பக்கத்தில் வருவாங்க, நெருங்க முடியாது, உங்களுக்கு ஹெல்ப்புக்கு வர முடியாது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பயத்திலே உறைஞ்சு போயிடுவோம். சில பேர்த்துக்கு பயத்தில் உயிர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. ஆனால் உயிர் போகாது. ஏன்னா சனி இப்போ வந்து 2ஆம் இடத்து சனி, பாத சனி, உங்களுக்கு உயிருக்கு ஆபத்து வராது. ஏன்னா 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ உயிருக்கு ஆபத்து வராத வகையில் தான் இருக்குமே தவிர, ஆனால் உயிர் போனால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்தை தரக்கூடிய காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி இருக்கும்.
உங்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் சனிக்கு எதிரி செவ்வாய், அவர் மறைவது நல்ல விஷயம்தான். ஆறாம் இடத்துல நீச்சமடைவது நல்ல விஷயம்தான். ஆனால் தசமஸ்தானாதிபதி, அதாவது தொழில் ஸ்தானாதிபதியான செவ்வாய் நீச்சமடைவது, யோகாதிபதியான செவ்வாய் நீச்சமடைவது அவ்வளவு நல்ல விஷயம் கிடையாது. அதனால் உங்களுக்கு தடுமாற்றங்கள் ஏற்படும். தந்தை வழியில் வருமானத்தில் தொய்வு ஏற்படும். வேலை செய்யக்கூடிய இடத்துல சிலருக்கு வேலை இழப்பு ஏற்படும்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் இந்த கும்பராசியில் பிறந்தவங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டால், விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்வது நன்மையை ஏற்படுத்தும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்ல முடிஞ்சவங்க சொல்லுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா சுப்பிரமணிய புஜங்கத்தை சொல்லி வாருங்கள். எதிரிகளால் உங்களுக்கு மன அமைதியற்ற சூழ்நிலையிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பை அந்த சுப்பிரமணியர் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து வெற்றியை தருவார். இந்த செவ்வாய் பயிற்சியை பற்றி மேலும் விவரங்கள் அறியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்குண்டான டீட்டெயில்ஸை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கடன் சார்ந்த விஷயங்கள், லீகல் பிரச்சனைகள், இதற்கெல்லாம் தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பினை இந்த செவ்வாய் பயிற்சி ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை அடியேன் நம்புவதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் உண்டாக வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.